அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இந்த வெயிலுக்கு வந்து நாம் இப்போ மோர் ஊற்ற ஆரம்பித்தோம். நீர் மோர் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி. ஏன்னா அங்கே பக்கத்தில் தான் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது, சிக்னல் வேறு. இங்கேருந்து கண்டிப்பாக வந்து பெருந்துறை வரைக்கும் வாகனத்தில் போகிறவங்க இருப்பாங்க, கொடுத்தா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி ஆரம்பித்தோம். இன்றைக்கி நாலாவது நாள். அறுபது லிட்டரில் ஆரம்பித்து இப்போ முந்நூறு லிட்டருக்கு வந்து இன்றைக்கி நின்றுருக்கு. இன்னுமே நிறையா நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய இடத்துல நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி கூட ஒரு பானையில் தண்ணி வைங்க, ஒரு ஏதோ ஒன்று தண்ணி குடிக்கிற மாதிரி வைங்க. கொஞ்சம் வந்து அலுவலகங்கள் இருந்துச்சுன்னா, இல்லை ஒரு பெரிய கம்பெனி மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பானை வச்சு தண்ணி வைங்க. அந்த வழிப்போக்கர்கள் வந்து குடிச்சிட்டு மனசார நிம்மதியாக போவாங்க. அப்படியே இந்த அடிக்கிற வெயிலில் வந்து ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரி இந்த சூரியன் நம்மளோட எனர்ஜி எல்லாம் உறிஞ்சிடுறாரு. அதனால நாம் வந்து கொஞ்சம் தெம்பாக இருக்கணும், நம்மளை மாதிரி எல்லோரும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யார் வேணால் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரம்பித்தேன், அன்னைக்கு ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இன்றைக்கி ஒரு அஞ்சாறு பேர் வச்சுருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்களும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய நீங்கள் தண்ணி குடிங்க, ஏன்னா நிறைய யூரின் இன்ஃபெக்ஷன் வரும். தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. நம் நம்ம குடிக்க குடிக்க நம்மளோட த உடம்புல இருக்கிற தண்ணி வந்து ஆவியாயிட்டே தான் இருக்கும். நமக்கு யூரினா வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால் கண்டிப்பாக தண்ணி நிறைய குடிங்க. இந்த பாதாம் பிசின் நல்லா நைட்டில் ஊற வச்சு காலையில் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஜூஸ் மாதிரி போட்டு அதில் பால், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு, செவ்வாழைப்பழம் இந்த மாதிரி எது வேணால் போட்டு நம்ம ஜூஸ் குடிக்கலாம். கண்டிப்பாக குடிங்க. முடிஞ்ச வரைக்கும் பருத்தி ஆடைகள் அடைங்க, காட்டன் துணி போடுங்க. இந்த பாலிஸ்டர் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுட்டு ஷால் இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த எரிச்சலே நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிரும், கோவம் ஜாஸ்தி வரும் இந்த வெயிலில். அதனால் கொஞ்சம் நல்லா கரெக்டாக இருங்க. வாகனத்தில் போகிறவங்க பெட்ரோல் வாங்கி ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை பெட்ரோல் பேலன்ஸாக அடிச்சுக்கோங்க. ரொம்ப குறைய விட்டிங்கனாலும் வண்டி ஏதாவது ஆஃப் ஆயிடுச்சுன்னா, சில வண்டிகள் இப்போ வந்து சுத்தமாக வந்து சரியில்லை, எங்கேயாவது ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஸ்டார்ட் பண்ண முடியாது. இந்த வெயிலில் தள்ளிட்டு நம்மளால் நடக்க முடியாது. பெட்ரோல் இல்லைனாலும் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி யாராவது தள்ளிட்டு போனாலும் நம்ம அந்த பெட்ரோல் கையில் வச்சுருந்தோம்னா கொடுத்துட்டு நம்ம காசு வாங்கிட்டு கூட நம்ம பெட்ரோல் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் வந்து நம்ம செய்யலாம். கண்டிப்பாக அதை தொடர்ந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எல்லோரும் பத்திரமா இருங்க. அப்புறம் டேங்க் ஃபுல் பண்ணக்கூடாது. பெட்ரோல் டேங்க் வந்து நம்ம ஃபுல் பண்ணக்கூடாது, அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் மோர் ஊற்றுறதுக்கு வந்து எங்களுக்கு நிறையா சின்ன சின்ன உதவிகள் தான். இந்த ஒரு சின்ன உதவி ஒருத்தர் செஞ்சுட்டு அவர் நேரில் வந்து நான் தாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி போனார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி சின்னதோ பெருசோ உதவிங்கிறது உதவி தான், அது எதுவாக வேணால் இருக்கட்டும். எல்லாத்தோட உதவியும் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இதுக்கு வாழ்த்து சொல்கிறவங்களும் செய்கிறவங்களும் எல்லாத்துக்கும் வந்து இளஞ்சியின் சார்பாக மனமார்ந்த எங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்கும். நன்றி.